பிரபலமான நடிகை ஒருத்தங்களுக்கு திருமணமானது கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்த புகைப்படங்கள்லாம் ரசிகர்களை கவர்ந்து இப்போ அதிக அளவில் பரவிட்டுருக்கு. யார் அந்த நடிகை, வெளியான அழகான தருணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆரம்பத்தில் மாடலிங் துறையில் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே என்ட்ரி கொடுத்து நிறையா படங்களை நடித்தது மூலமாக இப்போது பிரபலமாக இருக்க நடிகை தான் பார்வதி நாயர். தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழி படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அஜித் நடித்த என்னை அறிந்தால் படமும் விஜய் கூட கோட் படத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருப்பாங்க. முப்பத்தி ரெண்டு வயசாகுது இவங்களுக்கு. இந்த நிலையில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் ஆஸ்ரித்துங்கிற நபரோட திருமணமானது பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அது குறித்த தருணங்கள் தான் இப்போது ரசிகர்களை கவர்ந்து அதிக அளவில் பரவிட்டுருக்கு. அதை தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு கிராண்டாக வெட்டிங் நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த புகைப்படம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. கோல்டன் நிற சேரீயில் ட்ரெடிஷ்னல் லுக்கில் பார்வதி நாயர் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட கணவரும் பட்டு வேஷ்டி சட்டையில் நல்லா இருக்கார். ஸோ அந்த திருமணத்துக்கு பல பிரபலங்களும் வந்து தங்களோட வாழ்த்துக்களை நேரில் சொல்லிட்டு போயிருக்காங்க. இது இல்லாமல் சோசியல் மீடியாஸ்லையும் நிறைய பிரபலங்கள் இந்த புகைப்படங்களை எல்லாம் ஷேர் பண்ணி அவங்க அவங்களோட வாழ்த்துக்களை பகிர்ந்துட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியுது. maja tamil சார்பாக நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை இங்கே பதிவு பண்ணிக்கிறோம். இதே மாதிரி வெள்ளித்திரை, சின்னத்திரை செய்திகள்லாம் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றிகள்.